திருச்சிற்றம்பலம். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாமார்கழி நீர் ஆடலோர் எம்பாவாய். திருவெம்பாவை திருவாசகம். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: சிவபெருமானே, எல்லாவற்றுக்கும் முதன்மையாக விளங்குவன உம் திருவடி மலர்கள். அவற்றை போற்றுகிறோம், எமக்கு அருள் புரிக. எல்லாவற்றுக்கும் இறுதியாகவும் விளங்குவன உம் அழகிய தளிர் போன்ற திருவடிகளே, அவற்றை போற்றுகின்றோம், எமக்கு அருள்க. உலகில் எல்லா உயிர்களையும் தோற்றுவிப்பன உம் அழகிய ஒளிவிடும் திருவடிகள், அவற்றை போற்றுகின்றோம். உலகில் உம்மால் தோற்றுவிக்கப்பட்ட உயிர்கள் அனைத்தும் நுகர்தற்கு உரிய பொருள்கள் அனைத்தையும் உலகில் உண்டாக்கி உயிர்கள் நுகரச் செய்து காப்பாற்றுவன உம் பூ போன்ற திருவடிகள், அவற்றை போற்றுகின்றோம். எல்லா உயிர்களுக்கும் முடிவை தருவன உம் திருவடிகள் இரண்டும், அவற்றை போற்றுகின்றோம். போற்றுதற்குரிய அழகிய பாவை போன்றவளே, திருமாலும் நான்முகனாகிய பிரமனும் உம் திருவடிகளையும் திருமுடியையும் காண்போம் என வேறு பேசி முயன்றும் அவர்களால் காண இயலாத பெருமையை உடையன தாமரை மலர்கள் அணைய உம் திருவடிகள், அவற்றை போற்றி வணங்குகின்றோம். உம் அடியவர்களாகிய நாங்கள் மீண்டும் இவ்வுலகில் பிறவி எடுக்கும் துன்ப நிலைக்கு ஆளாகாமல் எம் வினைகளை உம் திருவருளால் வேருடன் களைந்து எடுத்து யாம் உய்யுமாறு நாங்கள் அழகு விளங்கும் பொன்மலர்களைப் போன்ற உம் திருவடிகளை பணிந்து வேண்டி போற்றுகின்றோம். நாங்கள் மார்கழி திங்களில் விடியற்போதில் இனிதாக நீராடி உம்மை போற்றுமாறு எமக்கு திருவருள் புரிக. திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.